தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். ஆழமான அனுபவம் என்ற தலைப்பில் எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தின் பின்பகுதியை பார்ப்போம். இயேசுவானவர் தமது மாமிசமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினார். தேவனோடு பயணம் என்ற தலைப்பில் வந்த போன வீடியோவிலும் நாம் இதே வசனத்தை குறித்து நாம் பார்த்தோம். அங்கே கூறப்பட்டிருக்கும் புதிதும் ஜீவனுமான மார்க்கமாகிய இந்த அன்பின் மார்க்கத்தை குறித்து சற்று ஆழமாக நாம் தியானிப்போம். ஒரு சிறு கதையை வலைதளத்தில் நான் பார்த்தேன். அதை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு பெண் குழந்தை பிறக்கும் பொழுதே குருடாக பிறக்கின்றது. அந்த பிரசவத்திலேயே தன்னுடைய தாயை அந்த குழந்தை இழந்து விடுகிறது. அந்த தகப்பன் அந்த குழந்தைக்கு தாயாய் தகப்பனாய் இரு கண்களாய் இருந்து அந்த குழந்தையை மிகவும் அன்பாக வளர்த்து கொண்டு வருகிறார். அந்த குழந்தை பெரிய பெண்ணாகி உலகத்தை பார்க்க விரும்புகின்ற நேரத்தில் அந்த தகப்பன் அந்த பெண் குழந்தைக்கு கண் சிகிச்சை கொடுப்பதற்காக ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கின்றார். அங்கே அறுவை சிகிச்சை முடிந்தவுடன் அந்த குழந்தை தன்னுடைய தகப்பனை தான் முதலாவது பார்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றது. கண்ணுடைய கட்டை அவிழ்க்கும் போது அந்த தகப்பனுக்கு முன்பாக கொண்டு வந்து அந்த பெண்ணை நிறுத்துகிறார்கள். மிகுந்த சந்தோஷத்தோடு தன்னுடைய அன்பான தகப்பனை பார்ப்பதற்காக கண்களை திறக்கும் பொழுது அவள் கண்ட காட்சியோ, தன்னுடைய தகப்பன் தன்னுடைய இரண்டு கண்களையும் தான் அவளுக்கு கொடுத்திருக்கிறார் இந்த உலகத்தை காட்டுவதற்காக என்பதை அவள் புரிந்தவுடன் அவள் கட்டி அணைத்து கதறி அழுகின்ற அந்த காட்சி. இதை பார்த்தவுடன் என்னுடைய கண்களில் நீர் வழிந்தது. அதற்கு காரணம் என்ன என்று நான் யோசித்த பொழுது, நம்மை மிகவும் நேசிப்பவர்கள் தன்னுடைய அன்பை நமக்கு வெளிக்காட்டுவதற்காக அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தியாகத்தையும் நாம் உணரும் பொழுது அந்த உணர்வு நம்முடைய கண்களில் நீரை வர வைக்கிறது என்பதை நான் உணர்ந்தேன். அதே போலதான் நம்முடைய பரம தகப்பன் தன்னுடைய அகாப்பே அன்பை நமக்கு வெளிப்படுத்துகிறார் அவருடைய கிருபையின் மிகுதியினாலே. அவர் அனுதினமும் அவருடைய அன்பின் ஆழத்தையும் நீளத்தையும் அகலத்தையும் நமக்கு உணர்த்துவதற்காக அவர் செய்த அவருடைய தியாகங்கள் எல்லாவற்றையும் நாம் உணரும் பொழுது இந்த தகப்பன் மீது நம்மால் அன்பு செலுத்த முடியும். அந்த அன்பை நினைக்கும் பொழுது நம்முடைய கண்களில் நீர் வழியும்.
இந்த தேவன் அன்பின் மார்க்கத்தை போதிக்கிறவராக மாத்திரம் அல்ல, அவர் அதன் வழியாக நடந்து சென்றவர். இன்று வரைக்கும் நம்மீது அந்த அன்பை அவர் வெளிக்காட்டுகிற தகப்பனாக அவர் இருக்கின்றார். இந்த தேவனுடைய அன்பை நாம் உணர வேண்டும் என்றால் அது மிகவும் ஆழமான அன்பு. அந்த அன்பின் ஆழத்தை உணருவதற்கு தேவனை அறிகின்ற அறிவில் நாம் வளர வேண்டும். நாம் அவரை அறிய அறியதான் அவருடைய அன்பு நமக்காக செய்து வருகின்ற எல்லா காரியங்களையும் நம்மால் உணர முடியும். இன்னும் ஒரு சிறு கதை. ஒரு சிறுவனிடம் தன்னுடைய தகப்பன் கேட்கின்றார், வானில் பறக்கின்ற ஏரோப்ளேனை பார்த்து இது எவ்வளவு பெரியது என்று. அந்த பையன் அதை பார்த்து அது மிகவும் சிறியது, எருமை போல இருக்கிறது என்று சொல்லுகின்றான். இவனுடைய பார்வை சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பையனை அந்த விமானத்தில் பயணிக்க வைக்க வேண்டும், அப்பொழுதுதான் விமானத்தை மிகவும் அருகாமையில் அவன் பார்க்க முடியும் என்று தகப்பன் யோசித்து அவனை விமான நிலையத்திற்கு அழைத்து செல்லுகின்றார். இப்பொழுது அந்த விமானத்தை மிகவும் அருகாமையில் பார்க்கும் பொழுது அதே கேள்வியை தன்னுடைய மகனிடம் கேட்கின்றார், இந்த ஏரோப்ளேன் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று. மிகவும் அருகாமையில் பார்த்தவுடன் வியந்து போன அந்த சிறுவன் அப்பாவிடம் சொல்லுகிறான், அப்பா மிகவும் பிரமிப்பாக இருக்கிறது என்று. நம்முடைய தேவாதி தேவனையும் நாம் எந்த அளவுக்கு நெருக்கமாக அருகாமையில் பார்க்கிறோமோ அந்த அளவிற்கு தேவனுடைய எல்லா காரியங்களும் நம்மை பிரமிக்க வைக்கும், பிரம்மாண்டமானது என்பதை உணர வைக்கும். எப்படி ஒரு ஏரோப்ளேனுக்கு அருகாமையில் பார்க்கும் பொழுது அதோட ஒவ்வொரு பாகங்களும் துல்லியமாக தெரிகிறதோ, அதே போல் நாமும் நம்முடைய தேவாதி தேவனுடைய அருகாமைக்கு சென்று நெருக்கமாக அவரோடு உறவு கொள்ளும் பொழுது அவருடைய குணங்கள், தன்மைகள், தரங்கள், வல்லமைகள் எல்லாவற்றையும் நம்மால் துல்லியமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த புரிந்து கொள்ளுதல் அவர் மீது இருக்கின்ற அன்பு நம்முடைய உள்ளத்திலே வளரச் செய்யும். அவர் எவ்வாறு எல்லாம் அதை வெளிப்படுத்துகிறார் என்பதையும் நமக்கு புரிய வைக்கும். இவற்றை நாம் அறியும் பொழுதுதான் இந்த தேவன் மீது ஒரு நம்முடைய முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் நம்மால் அன்பு செலுத்த முடியும். தேவனுடைய அருகாமைக்கு சென்று அவருடைய உறவிலே ஆழமான தேடுதலை நாம் அனுதினமும் கொள்ளும் பொழுதுதான் இந்த தேவனுடைய ஆழமான அனுபவத்தை அன்பிலே நம்மால் வாழ்ந்து வியக்க முடியும்.
தேவன் மீது நம்முடைய இருதயம் அன்பு செலுத்தும் பொழுதும், அவருடைய அன்பினால் நம்முடைய இருதயத்தை நாம் நிரப்பும் பொழுதும், நாம் காண்கின்ற அனைத்து மனிதர்களிடமும் அந்த அன்பை நம்மால் பகிர்ந்து கொள்ள முடியும். தேவன் எப்படி அன்பா இருக்கிறாரோ அதே போல் நாமும் நம்மை நேசிக்கிறவர்களை மாத்திரம் அல்ல, நம்மை பகைக்கிறவர்களையும் நம்மை வெறுக்கிறவர்களையும் நம் மீது பொறாமை கொள்ளுகிறவர்கள் மீதும் நாம் அன்பு காட்ட முடியும். இந்த தேவன் காட்டுகின்ற இந்த அன்பின் மார்க்கத்திலே தேவனோடு இணைந்து நாம் பயணிக்கும் பொழுது அனுதினமும் ஆழமான அன்பின் அனுபவத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கிருபையை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. ஆமேன்.